அதாவது அதில் முதல்லயே அது பொய். என்ன பொய் அப்படின்னு சொன்னால், அந்த ஃபண்டு வந்து எஸ்டிஆர்எஃப்லேருந்து வந்தது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரு சட்டம் இயற்றப்பட்டது, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கம் இருந்தபோது. அதுக்கு முன்னால் இந்த மாதிரியான ஒரு சட்டம் கிடையாது. பாதிக்கப்பட்டதுக்கு அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு நாலு ஃபண்டு உருவாக்குறாங்க. நாலு ஃபண்டுங்கிறத விட அஞ்சு ஃபண்டுன்னு சொல்லலாம். ஒன்று ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்டு, இன்னொன்று national disaster response fund S D R F N D R F. அடுத்து வந்து ஸ்டேட் டிசாஸ்டர் மிட்டிகேஷன் ஃபண்ட், இன்னொன்று வந்து நேஷ்னல் டிசாஸ்டர் மிட்டிகேஷன் ஃபண்ட் அப்படின்னு ஒரு நாலு ஃபண்டை அவங்க உருவாக்குறாங்க. இந்த நாலு ஃபண்டில் என்னன்னா, எஸ்டிஆர்எஃப்க்கான தொகையவும் அதே போல் எஸ்டிஎம்எஃப்க்கான தொகையவும் சென்ட்ரல் ஃபினான்ஸ் கமிஷன் அவங்க முடிவு பண்ணி சொல்லிடுறாங்க. இப்போ உதாரணமாக பதினஞ்சாவது நிதிக்குழு இந்த ஒவ்வொன்றுக்கும் எவ்வளவு ஒதுக்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்டிஆர்எஃப்க்கு மாநில பேரிடர் நிவாரண நிதி மொத்தமாக ஒதுக்குனது ஒரு லட்சத்து இருபத்தெட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி. இந்த மொத்த ஒதுக்கீட்டை தான் அது அது ஏற்கனவே டிசைட் பண்ணிட்டாங்க, அதை பிரித்து கொடுப்பாங்க. அப்படி பிரித்து கொடுக்குற போது தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களுக்கு மொத்த பேரிடர் நிதி எவ்வளவு தேவைன்னு நினைக்கிறாங்களோ அதில் எழுபத்தஞ்சு சதவீதத்தை ஒன்றிய அரசாங்கம் இந்த நிதிக்குழு ஒதுக்கி வச்ச தொகையிலேருந்து கொடுப்பாங்க. அதை மீதி இருபத்தஞ்சு சதவீதத்தை மாநில அரசாங்கம் கொடுக்கணும். நீங்கள் வடகிழக்கு மாநிலங்கள் மாதிரியான ரொம்ப சிரமப்படுற மாநிலங்களுக்கு தொண்ணூறு சதவீதத்தை ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கும், பத்து சதவீதத்தை அந்த மாநில அரசாங்கமோ அல்லது யூனியன் பிரதேசமோ அது கொடுக்கும். இதில் என்னன்னா, இந்த எஸ்டிஆர்எஃப் வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வளவுன்னு ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த தொகையை ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்டாக தருவாங்க. இப்போ அந்த தொகையைத்தான் இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு புள்ளி எட்டு கோடி என்பது கொடுத்துருக்காங்க. என்ன இதில் பிஜேபி வேணால் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு புள்ளி எட்டு கோடியை ஒரே இன்ஸ்டால்மெண்ட்டாக இப்போ கொடுத்துட்டாங்க, அதுக்காக பாராட்டுக்கள்னு சொல்லாமே தவிர, ஒருவேளை இந்த புயலே வரலைன்னு வச்சுக்கோங்க, புயல் வரல, வெள்ளம் வரல, அல்லது வறட்சி வரல, அல்லது எந்த மேன்மேட் டிசாஸ்டரும் இல்லை அப்படின்னா கூட இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு புள்ளி எட்டு கோடி என்பது தமிழ்நாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துவிடும். எனவே இது ஒன்றிய அரசாங்கத்தின் பணம் என்பது உண்மை அல்ல, நம்பர் ஒன். ரெண்டாவது வந்து ஸ்டேட் டிசாஸ்டர் மிட்டிகேஷன் ஃபண்டுங்கிறதும் அது எவ்வளவு ஒதுக்கியிருக்காங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி முப்பது கோடியே அறுபது லட்சம். இந்த இந்த நான் சொல்கிற இந்த ஒரு ஒரு லட்சத்து இருபத்தெட்டாயிரம் கோடி இதெல்லாம் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தஞ்சு இருபத்தாறு வரையிலான காலத்திற்கு மொத்தமான பணம். மொத்தமான பணத்தில் இது வந்து எழுபத்தஞ்சு சதவீதம். இதில் இருபத்தஞ்சு சதவீதத்தை மாநிலங்கள் கொடுப்பாங்க. எனவே தமிழ்நாட்டில் எந்த பேரிடர் அல்லது எந்த மாநிலத்தில் எந்த பேரிடர் வரலைனாலும் இந்த தொகையை ஒன்றிய அரசு கட்டாயம் இங்கே கொடுக்க வேண்டும். இன்னொன்று, ஸ்டேட் டிசாஸ்டர் மிட்டிகேஷன் ஃபண்டுங்கிறது என்னன்னா, அது நிவாரணங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. உதாரணமாக இந்த நிவாரணத் தொகை கூட என்ன எவ்வளவுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் அஞ்சு லட்ச ரூபாய்ன்னு அறிவிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்டில் என்ன இருக்குன்னா நாலு லட்ச ரூபா தான் கொடுக்கணும்னு இருக்கு. ஸோ ஒரு லட்ச ரூபா வேறு ஃபண்டில் இருந்து தான் கொடுக்க முடியுமே தவிர நாங்கள் கூடுதலாக இதில் கொடுக்குறோம்லாம் சொல்ல முடியாது. ஸோ ஆட்டுக்கு எவ்வளவு, மாட்டுக்கு எவ்வளவு, எருமைக்கு எவ்வளவு, கோழிக்கு எவ்வளவு என்று ஒவ்வொன்றும் வரையறுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மிட்டிகேஷன் ஃபண்டு எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால், ஓகே, ஒரு பேரிடர் நடந்துருச்சு, எதிர்காலத்தில் இந்த மாதிரியான பேரிடர் வராமல், ஒரு வெள்ளம் வருது, இந்த தண்ணி ஃபுல்லாக சரியாக ஓடுறதுக்கு வழி இருந்ததுன்னா அது கொடுக்கலாமே அப்படின்னு பார்க்குறாங்க பார்த்தீங்களா? அதுக்கான தொகை அந்த மிட்டிகேஷன் ஃபண்டு. அதுவும் எழுபத்தஞ்சு இருபத்தஞ்சு சதவீதம். National disaster relief fund S D R F மாதிரி இது வந்து என்டிஆர்எஃப். இதுதான் ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கறது. ஒன்றிய அரசாங்கம் கூட எப்படி கொடுக்குது அப்படின்னு சொன்னால், உதாரணமாக ஃபிஃப்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் ஒரு பகுதி ஐம்பத்தி நாலாயிரம் கோடி ஒதுக்கிட்டாங்க. அது போக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நேஷ்னல் கலாமிட்டி கண்டிஜென்ட் டியூட்டி அப்படின்னு ஒன்று போடுறாங்க. அது இதில் என்ன, சிகரெட்டில், பான் மசாலாவில், செல்ஃபோனில் எல்லாம் போடுறாங்க. இதில் வர்ற செஸ்ஸு சர்சார்ஜ் இதுக்குன்னு போடுறது இருக்கு இல்லையா, என்சிசிடின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பணமும் அதுக்கு போகும். ஒன்று ஃபினான்ஸ் கமிஷன் ஒதுக்கீடு, ரெண்டாவது வந்து இந்த செஸ்ஸு சர்சார்ஜில் வரக்கூடிய பணம் இதுக்கென்று வசூலிக்கப்பட்டது. மூன்றாவது தேவைன்னா சட்டத்திலே என்ன இடம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் பட்ஜெட்ரி அலோகேஷனும் இதுக்கு கொடுக்கலாம். இந்த ஃபண்டு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்ட டிஸ்கிரிஷனரி ஃபண்டாக இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இன்டர் மினிஸ்ட்ரியல் சென்ட்ரல் டீம் அவங்க வந்து பார்த்து, அதாவது இன்டர் மினிஸ்ட்ரியல்னா பல துறையை சார்ந்த அமைச்சகத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்து ரிப்போர்ட் கொடுத்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி, அந்த பணம் இந்த புயலுக்காக இதுவரை ஒரு நயா பைசா கூட ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கல. எனவே பிஜேபி சொல்லி இருக்கக்கூடிய அந்த வாதம் முற்றிலும் பொய்யானது, திசை திருப்பக்கூடியது, ஏமாற்று வேலை. மத்திய அரசாங்கம் கொடுக்கல, இது ஃபினான்ஸ் கமிஷனில் ஃபினான்ஸ் கமிஷன் கொடுக்குதுங்கையில் உங்கள் காசும் அதில் சேர்ந்துருக்கு. நீங்கள் டெவல்யூஷன் ஃபண்டு இருக்கு இல்லையா, அது வர்றதுக்கு முன்னால் எது எதுக்குன்னு ஒதுக்கீடுலாம் பண்ணிட்டு தான் இதை கொடுக்குறாங்க. எனவே மாநில அரசின் பங்கும் வரவேண்டிய வரி வருவாயும் அதுக்குள்ளே இருக்குங்கிறத நீங்கள் கவனத்தில் வச்சுட்டு தான் பேசணும். இந்த கேள்வியை இப்படி கேட்போம், இப்படி தான் பாஜகவும் கேட்குது. அப்போ எதுக்கு நேஷனல் நேஷ்னல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்டுன்னு ஒன்று வச்சுருக்கீங்க, மாநில பேரிடர் நிவாரண நிதின்னு ஒன்று வச்சுருக்கீங்க, அப்புறம் எதுக்கு தேசிய பேரிடர் நிவாரண நிதின்னு இன்னொன்று வச்சுருக்கீங்க, அதுக்கு எதுக்கு ஸ்பெஷலாக செஸ்ஸும் சர்ச்சார்ஜும் போடுறீங்க? அது ரெண்டும் போட வேண்டிய அவசியம் இல்லையே. எனவே இதுவெல்லாம் ஆக்சுவலாக நடக்கிறது கிடையாது. ஒரு உத்தேசமாக கடந்த காலங்களில் எத்தனை புயல் வந்திருக்கு, எத்தனை வெள்ளம் வந்திருக்கு, எவ்வளவு சேதம் ஏற்பட்டிருக்கு, எவ்வளவு அது என்ன வறட்சி வந்திருக்கு, இதனால எவ்வளவு கொடுக்க, இதை வச்சுக்கிட்டு ஒன்றை டெரைவ் பண்ணுறாங்க. இவ்வளவு டெரைவ் பண்ண பிறகும் கூட இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் போன ஆண்டு சென்னையில் வந்ததையோ அல்லது தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் காயல்பட்டினத்தில் பெஞ்சதையோ அல்லது தாமிரபரணி ஓவர்ஃப்ளோ ஆனதையோ, இந்த ஆண்டு வந்து நூற்றி ஐம்பத்தேழு ஐநூற்றி அறுபதோ என்னவோ மொத்த குளங்களும் கம்மாய்களும் விழுப்புரம் மாவட்டத்தில் அதில் நூற்றி ஐம்பத்தேழு உடஞ்சி போயிடுச்சு. இதையோ நீங்களும் எதிர்பார்க்கல, நானும் எதிர்பார்க்கல, யாரும் எதிர்பார்க்கல. தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை பெய்யுங்கிறத யாருமே எதிர்பார்க்கல, ஆனால் வந்ததில்லை. அப்போ அதுக்கு என்ன பண்ணுறதுக்கு தான் இதுக்கான ரெஸ்பான்ஸுக்காக அதை வச்சுருக்காங்க. சட்டம் வந்து ஒரு சட்டத்தை உருவாக்கிறோம், உருவாக்கின பிறகு அதை அமல்படுத்துகிற அதிகாரம் ஒன்றிய அரசாங்கத்திட்ட இருக்குது. அந்த அரசாங்கம் அமல்படுத்தலைன்னா நீங்கள் நீதிமன்றத்துக்கு போகணுங்கிற நிர்பந்தம் இருக்குது. பட் அவங்கெல்லாம் நேர்மையாக நடந்துப்பாங்க அப்படின்னு தான் இந்த சட்டம் இயற்றும் போது யோசிச்சிருப்பாங்க. ஆனால் நீங்கள் குஜராத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலுக்கு முன்னால் புயல் வெள்ளம் வருதுன்னு வச்சுக்கோங்க, இன்டர் மினிஸ்ட்ரியல் சென்ட்ரல் டீம் எல்லாம் போகலை. என்ன பண்ணார் நரேந்திர மோடி? பிளேனில் ஒரு ரவுண்டு சுற்றிட்டு ஆயிரம் கோடின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டார். உங்களுக்கு தெரியும், ஆக்சுவலாக வந்து வயநாடு ஜூலை மாதம் முப்பதாம் தேதி நிலச்சரிவு ஏற்பட்டது. அதுக்கு பின்னால் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அந்த என்டிஆர்எஃப்லேருந்து நிறையா பணம் கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய் மகாராஷ்டிராவுக்கு, ஆயிரத்தி முப்பத்தாறு கோடி ரூபா ஆந்திர பிரதேசத்துக்கு, எழுநூற்றி பதினாறு கோடி ரூபா அஸ்ஸாமுக்கு, அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபா பீகாருக்கு, அறநூறு கோடி ரூபா குஜராத்துக்கு. ஏன் இந்த மாதிரி அப்படி போய்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் கேட்க விரும்புகிற விஷயம், நீங்களும் நானும் எல்லாருமே பேப்பரை பார்க்குறோம். நிலச்சரிவில் இறந்து போனவங்க எவ்வளவு? முந்நூற்றி பதினெட்டு பேர். காணவில்லை என்று சொன்னவங்க எவ்வளவு? நூற்றி சொச்சம் பேர். கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது பேர் வரை ஒன்று இறந்துட்டாங்க அல்லது காணாமல் போயிட்டாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு வீடுகள் முற்றிலுமாக எரிஞ்சு போச்சு. ஒரு நூற்றம்பது பள்ளிக்கூடங்கள் இல்லை. ஒரு ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டருக்கு எலக்ட்ரிக்கல் போஸ்ட் மொத்தமும் அப்படியே இவ்வளவு பெரிய கலாமிட்டி மகாராஷ்டிராவில் நடந்திருக்கா? நம்ம பேப்பரை தானே பார்த்துக்கிட்டு இருக்கோம். குஜராத்தில் நடந்திருக்கா? பீகாரில் நடந்திருக்கா? ஆந்திர பிரதேசத்தில் நடந்திருக்கா? பிறகு ஏன் அதை கொடுக்குறாங்க? ஸோ இதை ஒட்டி தான் எவ்வளவுதான் நீங்கள் சட்டங்கள் போட்டாலும் சரி, நீங்கள் நேர்மையானவர்கள் கையில் ஆட்சி இல்லை என்றால், கேரளா என்ன பண்ணாங்கன்னா எங்களுக்கு கொடுக்கலன்னு கோர்ட்டுக்கு போனாங்க. நேற்று பிரியங்கா காந்தி வந்து வயநாடுக்கு நீங்கள் நிதி ஒதுக்கலைன்னு ஹோம் மினிஸ்டர் போய் பார்க்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு? கணக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. கேரளா கவர்மெண்ட் என்ன சொல்லுது? நீங்கள் கணக்கை அப்பப்போ மாற்றிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் புது முறையில் இதை கொடுக்கணும்னு சொன்னதுனால எங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆனதுன்னுங்கிறது உண்மை. ஓகே, நான் என்ன கேட்குறேன், நீ எந்திரமா? மனுஷன் இல்லையா? மனிதர்கள் இறந்து போயிட்டாங்க, வீடு இடிஞ்சு போச்சு, எலக்ட்ரிசிட்டி இல்லை, ஹாஸ்பிட்டல் இல்லை, ஸ்கூல் இல்லை, ரோடு இல்லை, பாலம் இல்லை, ஜனங்கள் பரிதவிச்சுட்டு இருக்கையில் நீ என்ன செய்யலாம்? இன்டர் மினிஸ்ட்ரியல் டீம் வச்சிருக்காயில, அசஸ் பண்ணுறாயில, எவ்வளவு செலவழிஞ்சிருக்குன்னு பார்த்துட்டு அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுக்குறேன்னு கொடுக்கலாம்ல. கொடுக்குறியா இல்லையான்னு கோர்ட்டு கேட்டோன்னா கொடுக்குறேன், ஆனால் நான் இங்கே ஹெலிகாப்டர் அனுப்புனேன், அதுக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாயின்னு வாங்கியிருக்கேன். இது ஒரு கேவலமான மனநிலைன்ற, நீங்கள் கந்துவட்டிக்காரன் மாதிரி இப்படி கழுத்தை பிடிச்சி நெரிக்கிற ஒரு அரசாங்கம் இருக்கு. எனவே தான் இதை கிரிட்டிசைஸ் பண்ணோம். எல்லா காலத்துலையுமே நீங்கள் கேட்குறத எந்த காலத்துலையும் காங்கிரஸ் இருந்த போதும் கொடுக்கல, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கம் இருந்த போதும் நீங்கள் கேட்டதை கொடுக்கல, அதுல எல்லாம் கிரீவன்ஸ் இருந்தது. பட் இங்கே என்னன்னா டோட்டலாக நீங்கள் கேட்குறத நான் கொடுக்கவே மாட்டேன்னு சொல்கிற ஒரு மனோநிலை இருக்குது. அந்த மனோநிலை எப்படியெல்லாம் பிரதிபலிக்குதுன்னா, தமிழ்நாட்டில் இவ்வளவு தூரம் நடந்த பிறகும் கூட எங்கேயாவது ஒருத்தர் இறந்து போட்டா ட்வீட் பண்ணுற நரேந்திர மோடி, குழந்தைகள் உட்பட மண் சரிவில் புனித தலம்னு அவங்க சொல்கிற அண்ணாமலையார் கோயில் இருக்கக்கூடிய இடத்துல இப்படி நடந்தபோது அக்கா ஒரு ட்வீட் கூட போடலையே. இந்த மனநிலை இப்போது மட்டும் இல்லை, திருநெல்வேலிக்கும் தூத்துக்குடிக்கும் அவங்க ஆளே அனுப்பலை. ரொம்ப சண்டை போட்ட பிறகு நிர்மலா சீதாராமனை அனுப்புகிறாங்க. நிர்மலா சீதாராமன் திருநெல்வேலியில் செய்தியாளர்களை சந்தித்தார், ஸ்ரீவைகுண்டத்தில் சந்தித்தார், தூத்துக்குடியில் சந்தித்தார். இறந்து போன குடும்பங்களுக்கு, இறந்து போனவர்களுக்கு என்னுடைய இரங்கலை தெரிவிக்கிறேன், குடும்பங்களுக்கு ஆறுதலை தெரிவிக்கிறேன், தமிழ்நாட்டுக்காக நான் பேசுவேன் அப்படி ஏதாவது சொன்னாரா? காசை உண்டியலில் போடாதீங்க, பூசாரி தட்டில் போடுங்கன்னு சொன்னதை தவிர அவர் என்ன சொன்னார்? இது வந்து அரகன்ஸ், ஒரு அராஜகமாக பிடிவாதமாக தமிழ்நாடு செத்தாலும் பரவாயில்ல நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது சாதாரணமாக மற்றவங்க கேட்குறாங்க, ஓட்டு போடுறவங்களுக்கு இது வந்து அது ஓட்டுன்னு தானே தேவை, அவங்க உதவி பண்ண மாட்டாங்களான்னு கேட்குறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க எந்த இடத்துலையுமே நல்லது செஞ்சு ஓட்டு வாங்கினதே கிடையாது. அவங்க வந்து கலவரத்தை உருவாக்குங்க. இப்போ தமிழ்நாட்டில் ரெண்டு இடத்துல அவங்க வலுவாக இருக்காங்க. சரி, ஐம்பத்தி ரெண்டில் அவங்க வந்து ஜனசங்கம் ஆரம்பித்த போது தமிழ்நாட்டுக்கு ஒரு கிறிஸ்தவராக தான் தலைமையை போட்டாங்க ஜனசங்கத்துக்கு. ஆனாலும் தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியல. எண்பதில் பிஜேபி வந்த பிறகு அவங்க ரெண்டு இடத்துல மிகப்பெரிய வன்முறையை கட்டவிழ்த்து விட்டாங்க. ஒன்று கன்னியாகுமரியில் மண்டைக்காடு பகவதியம்மன் கோயிலில் திருவிழாவை ஒட்டி ஒன்று, கோயம்புத்தூரில் அவங்க வந்து இஸ்லாமிய வியாபாரிகளுக்கு எதிராக எல்லாத்தையும் சேர்த்து ஒரு போராட்டம் நடத்துகிறோன்னு சொல்லி அதில் ஒரு நாச வேலை பண்ணாங்க. இது ரெண்டை தவிர அவங்க வேற என்ன அவங்க பண்ணியிருக்காங்க? ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லுவாங்க, நாங்கள் தமிழுக்காக இருந்தோம், தமிழ்நாட்டோடு இதை இணைப்பதற்காக போராடினோம், இடஒதுக்கீட்டுக்காக போராடினோம், பெண் விடுதலைக்காக போராடினோம், அல்லது நிலத்தை நிலச்சீர்திருத்தத்துக்காக போராடினோம், இந்த விஷயத்துல வேலை வாய்ப்புக்காக போராடினோம், இப்படி சொல்ல முடியும்ல. இப்போ உதாரணமாக நான் ஒரே ஒரு ஆள், ஒரு சின்ன ஆள் ஆக்சுவலாக தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் மூவாயிரத்தி மூணு ஒப்பந்த தொழிலாளிகள் பணியாற்றிட்டு இருந்தாங்க. போராடணும், கோர்ட்டுக்கு போனோம், சண்டை போட்டோம், மூவாயிரத்தி மூணு பேரும் நிரந்தரமானாங்க. சம வேலைக்கு சம ஊதியத்தை வாங்கணும். இப்படி பிஜேபி எங்கேயும் பண்ணாது. அப்போ அவங்க பிரதானமாக என்ன வச்சுருக்காங்கன்னா, ஏ இந்த காசு பணம் கொடுத்தெல்லாம் ஒன்றும் ஆகாதுப்பா, வெறுப்பை விதைப்பது, யார் பக்கம் நிற்கிறேன்னு சொல்லிட்டு அந்த வெறுப்பை அறுவடை பண்ணுறது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். அதன் அடிப்படையில் தான் அவங்க பண்ணுறாங்க. அதனால தான் நம்ம இதை விமர்சனம் செய்கிறோம்.